ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வெந்தய குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த வெந்தய குழம்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடலாம். ரெண்டு நல்லா வறுபட்டதும் மிக்சி ஜாரில் மாற்றி பவுடர் பண்ணிடலாம். இப்போது பவுடர் பண்ணதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பத்து பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பத்து போல் சின்ன வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி ஒரு கப் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச வெந்தயம் சீரக பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெந்தய குழம்பை கொஞ்சமாக சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.